ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு பிஸ்மி சமையல் இன்னைக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் நம்ம டெய்லி செய்கிற வேலைகளில் இருக்கக்கூடிய ரொம்பவே புதுசான யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டுக்குறிப்புகள் தான் பார்க்க போறோம் வீடியோக்குள்ளே போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கோன்ல ஆப்ஷன் ஆலோ கிளிக் பண்ணிக்கோங்க இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம் நம்ம எல்லாருமே டெய்லியும் தான் சமையல் பண்ணிகிட்ருக்கோம் என்ன தான் நம்ம டெய்லியும் வெரைட்டி வெரைட்டியாக குழம்பு வச்சாலும் கூட நம்மள ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி இருக்காது ஸோ குழம்பு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும் அதே சமயத்தில் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணுங்கிறத இப்போ பார்க்கலாம் நீங்கள் எந்த குழம்பு செஞ்சாலுமே இதில் சேர்க்குற வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க இந்த குழம்புல நம்ம சேர்க்குற மசாலா பொருட்கள் மட்டும் இல்லாமல் நம்ம சேர்க்குற இந்த தக்காளியுமே இந்த குழம்புக்கு நல்ல ஒரு சூப்பரான கலர் கொடுக்கும் இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து தான் வதக்கிகிட்டு இருக்கேன் ஸ்டார்டிங்கில் நம்ம சேர்க்குற எண்ணெய் தான் கடைசியில் குழம்பு வந்து நல்லா கொதிக்கும் போது பிரிஞ்சு வரும் அடுத்து இதில் மசாலா பொருட்கள்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்ப்போம் இல்லையா ஸோ அந்த தண்ணியை நீங்கள் வந்து நல்லா சூடாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க நார்மல் வாட்டர் சேர்க்குறத விட நல்லா கொதிக்கிற தண்ணியை நம்ம இதில் சேர்த்தோம் அப்படின்னா குழம்பு வந்து நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் அதே மாதிரி சீக்கிரமாக நமக்கு எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடும் நீங்கள் வெங்காயம் தக்காளி தாளிக்கும் போதே சைடில் தண்ணியும் வச்சு சூடு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வேலையும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அதே மாதிரி நான் இன்றைக்கி தக்காளியை அரைச்சிட்டு தான் சேர்த்துருக்கேன் இந்த மாதிரி அரைச்சு சேர்க்கும் போது குழம்பும் நல்லா திக்காக வரும் இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம் எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி கட்டிங் பிளேயர் ஸ்பேனர் ஸ்க்ரூ ட்ரைவர்னு சொல்லிட்டு நிறைய டூல்ஸ் இருக்கும் இதெல்லாம் நமக்கு வந்து எப்பயாவது தான் தேவைப்படும் ஸோ அடிக்கடி யூஸ் பண்ணாததுனால இதெல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு ஓரமாக தான் போட்டு வச்சுருப்போம் ஸோ இந்த டூல்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஆனதுக்கு அப்புறமா துருபிடிக்க ஆரம்பிச்சிடும் தேவைப்படும் போது எடுத்தோம்னா அங்கங்கே ஸ்ட்ரக் ஆயிரும் சரியாவே ஒர்க் ஆகாது ஆனாலும் சரி இந்த டூல்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கூட துருப்பிடிக்க கூடாதுன்னா என்ன பண்ணணுங்கிறத இப்ப பாக்கலாம் இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போறது பாத்தீங்கன்னா வேஸ்லின் தான் இந்த வேஸ்லின் வந்து இப்ப பனிக்காலத்துல எல்லார் வீட்லயுமே கண்டிப்பா இருக்கும் இந்த வேஸ்லினை கொஞ்சமா எடுத்துட்டு இந்த டூல் ஃபுல்லாவே நம்ம வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டேக்கலாம் எந்த இடத்துல உங்களுக்கு வந்து துருபிடிச்சிருக்கோம் அப்புறம் ஓபன் பண்ண தெரியுமா அந்த வந்து நல்லாவே அப்ளை பண்ணிக்கலாம் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு உங்களுக்கு ஈஸியா சுத்த வரும் அதே மாதிரி இதை வந்து ஈரமான இடத்துலையும் போடக்கூடாது நல்லா தொடைச்சிட்டு அடிக்கடி இந்த மாதிரி வேஸ்லின் அப்ளை பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு நாள் ஆனாலும் சரி இது உங்களுக்கு துருப்பிடிக்காது அப்படியே புதுசு மாதிரியே இருக்கும் இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம் சில சமயங்களில் நமக்கு கூட்டுலேயோ புரியலையோ உப்பு கூடிடுச்சு அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணணுங்கிறத தான் இந்த டிப்பில் பார்க்க போகிறோம் நான் ஏற்கனவே நம்மளோட நிறைய வீடியோஸில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் உப்பு கூடிருச்சு அப்படின்னா பொட்டுக்கடலை இல்லைனா வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு பவுடர் பண்ணி நீங்கள் வந்து சேர்த்துட்டீங்க அப்படின்னா உப்பு வந்து நல்லா பேலன்ஸ் ஆயிடும்னு ஆனால் இப்போ நான் சொல்ல போகிறது வந்து ரொம்பவே புதுசானது இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது வந்து ப்ரெட்டு தான் ஒரே ஒரு ஸ்லைஸ் பிரெட் இருந்தாலே போதும் ஈஸியாக வேலை முடிஞ்சிடும் இந்த பிரெட்டை நம்ம அப்படியே சேர்க்கக்கூடாது இதை ஃபர்ஸ்ட் நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம் நைட்டுக்கு வந்து வெறுமனே தான் டோஸ்ட் பண்ணுறேன் நீங்கள் வந்து என்ன அப்படி இல்லைன்னா பட்டர் போட்டு கூட பண்ணிக்கலாம் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் அளவுக்கு நல்லா டோஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சின்ன சின்னதாக பிச்சை போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க இப்போ பார்த்தீங்கன்னா இந்தளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்துடுச்சு இப்போது இதை வந்து நம்ம பொரியலில் சேர்த்துக்கலாம் இப்போது இதை வந்து நம்ம பொரியலில் சேர்த்துக்கலாம் பொரியலில் மட்டும் இல்லை நீங்கள் கூட்டு பண்ணும்போது அதில் உங்களுக்கு உப்பு கூடிட்டாலும் நீங்கள் இதுவே யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க மீதி வந்து ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி நம்ம பிரெட்டை பவுடர் பண்ணி சேர்க்கும் போதும் உப்பை வந்து நல்லாவே பேலன்ஸ் ஆகும் ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம் அடுத்தது வந்து ஒரு சூப்பரான லன்ச் பாக்ஸ் ரெசிபி தான் நீங்க காலையில் எழுந்திருச்சு பத்தே நிமிஷத்துல ரெடி பண்ணிடலாம் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கெல்லாம் கொடுத்து அனுப்புறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் இன்னைக்கு வந்து பீஸ் புலாவ் தான் செய்ய போற ஒரு ப்ரெஷர் குக்கர் வந்து நல்ல சூடானதுக்கு அப்புறமா இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன் எண்ணெய் சூடானதும் ரெண்டு ஏலக்காய் ரெண்டு கிராம்பு அப்புறம் கொஞ்சமாக பட்டை ஒரே ஒரு அன்னாசிப்பூ சீப்பூ அப்புறம் கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துருக்கேன் கல்பாசி சேர்த்தோம்னா இதோட வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்கும் எந்த ரெசிபியில் நம்ம சேர்த்தாலுமே நல்ல கம கமன்னு வாசனையாக இருக்கும் இது எல்லாமே நல்லா பொறிஞ்சதுக்கு அப்புறமா மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன் இதை நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் இந்த வெங்காயம் வந்து நம்ம பிரியாணிக்கெல்லாம் வதக்குவோன்னு அதே மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கியிருக்கணும் அப்போ தான் இதில் டேஸ்ட் வந்து நல்ல சூப்பராக இருக்கும் இந்த வதங்கினதுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன் இது கூடவே நான் வந்து கொஞ்சமாக உப்பும் சேர்த்துருக்கேன் உப்பு ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததுக்கப்புறமா பாத்திரத்தோட அடியில் ஃபுல்லாக ஒட்டிட்டு அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும் இல்லையா ஸோ இந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக உப்பும் கூட சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அடிப்பிடிக்காது நல்லா சூப்பராக வதங்கி வரும் இஞ்சி பூண்டு விழுதில் இருக்க பச்சை வாசலெல்லாம் போயிட்டு இது நல்லா வதங்கி சைடில் என்ன பிரிஞ்சு வரணும் அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம் இந்தளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன் நம்ம சேர்க்குற தக்காளி சீக்கிரமாகவே வேகணும் அப்படின்னா ஸ்டவ் வந்து லைட்டாக குறைச்சி வச்சுட்டு இந்த பாத்திரத்தை ஒரு மூடி போட்டு மூடினீங்க அப்படின்னா இந்த தக்காளி சீக்கிரமாகவே நமக்கு நல்லா மசிஞ்சு வந்துடும் லைட்டாக அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க நம்ம ஏற்கனவே இதில் உப்பும் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாகவே வதங்கிடும் தக்காளி இந்தளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லியலை கொஞ்சமா புதினா அப்புறம் காரத்துக்காக ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்திருக்கேன் இதையும் நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம் நீங்க காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் ரெண்டு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம் நான் வந்து குட்டீஸ்க்கு கொடுக்கறதுனால இந்த அளவுக்கு காரமே போதுமானது இப்போ நம்ம வந்து மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்திருக்கேன் கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்திருக்கேன் இந்த காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்தோம்னா காரம் வந்து அதிகமாக இருக்காது ஆனா சூப்பரான கலர் வரும் கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துருக்கேன் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வந்து பட்டாணி சேர்த்துக்கலாம் நான் இன்னைக்கு வந்து காஞ்ச பட்டாணி தான் யூஸ் பண்ணியிருக்கேன் காஞ்ச பட்டாணியை நல்லா கழுவிட்டு எட்டு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன் அடுத்து தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு ஒரு டப்பில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் லைட்டா முளைக்க ஆரம்பிச்சிருச்சு இதை வந்து உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம் நிறைய பேருக்கு பட்டாணியெல்லாம் சாப்பிட்டா கேஸ்டீஸ் பிரச்சனைகள் இருக்கும்ல ஸோ இந்த மாதிரி நம்ம முளைக்க வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கேஸ்ட்ரட்டிஸ் பிரச்சனைகளை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம் இப்போது இந்த பட்டாணி வேகிறதுக்காக ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் விட்டிங்கனாலே போதும் இது வந்து நல்லா சூப்பராக வெந்துடும் இந்த பட்டாணி வெந்துட்டுருக்க டைமில் நம்ம வந்து அரிசியை கழுவி எடுத்துக்கலாம் நான் இன்னைக்கு வந்து சாப்பாடு அரிசியில் தான் செய்ய போறேன் ஸோ இந்த கிளாஸில் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன் இதை வந்து நம்ம பாஸ்மதி அரிசி மாதிரி ஊற வைக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது நல்லா கழுவி எடுத்துக்கிட்டாலே போதும் குக்கரில் ரெண்டு விசில் வந்ததுக்கு அப்புறமா ப்ரெஷரும் நல்லா ரிலீஸ் ஆகிருச்சு இப்போ இதை திறந்து பார்க்கலாம் பட்டாணி வந்து நல்லா சூப்பராக வெந்துருச்சு நான் இன்னைக்கு வந்து காஞ்ச பட்டாணி எடுத்திருந்ததுனால தான் குக்கரில் வச்சு வேக வச்சிருக்கேன் நீங்கள் வந்து பச்சை பட்டாணி எடுத்திருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் இதை லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து எப்பயும் போல் செஞ்சுக்கலாம் இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம் சாப்பாடு அரிசி எடுத்திருக்கனால ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்க்கணும் நம்ம அரிசி அலந்து எடுத்து அதே கப்பில் தான் தண்ணியும் அளக்கணும் நான் இன்னைக்கு வந்து ஒன்றரை கிளாஸ் அரிசி எடுத்திருந்ததுனால மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன் கூடவே இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு அடுத்ததான் நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்க அரிசியையும் சேர்த்துக்கலாம் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வெயிட் சேர்த்து ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு நாலு விசிலுக்கு வேக விட்டுருங்க இன்னைக்கு நம்ம வந்து சாப்பாடு அரிசியில் செய்கிறதுனால நாலு விசில் விட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும் இதுவே உங்களுக்கு பாஸ்மதி அரிசியில் செய்யணும் அப்படின்னா தண்ணியோட அளவு விசிலோட அளவு எல்லாமே மாறுபடும் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் நான் இன்னொரு வீடியோவில் செஞ்சு காட்டுறேன் இப்போ குக்கரில் நாலு விசில் வந்தாச்சு நான் இதை திறந்து காட்டுறேன் நம்மளோட பட்டாணி புலாவ் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க இந்த குக்கரோட அடி வரைக்குமே நான் உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கேன் கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை நல்ல சூப்பரா உதிரி உதிரியா வந்திருக்கு இத வந்து நீங்க லஞ்ச் பாக்ஸ்ல பேக் பண்ணி கொடுக்கலாம் ரொம்ப சூப்பரா இருக்கும் இத செய்யிறதுக்குமே உங்களுக்கு 10 நிமிஷம் தான் தேவைப்படும் நான் கொஞ்சம் டீடைலா சொல்லிருக்கிறதுனால வீடியோ கொஞ்சம் பெருசா இருக்கிற மாதிரி இருக்கும் ஆனா செஞ்சீங்கனா ரொம்ப ஈஸியா இருக்கும் சோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கறத பார்க்கலாம் பொதுவாக நம்ம வந்து மளிகை சாமான்லாம் அதாவது சீரகம் சோம்பு இல்லை பருப்பு இந்த மாதிரி பொருட்கள்லாம் பாக்கெட்டில் தான் வாங்குவோம் இல்லையா ஸோ பேக்கெட்டை ஓப்பன் பண்ணி நம்ம டப்பாவில் தேவையானது கொட்டிட்டு மீதி இருக்கிறத ஒரு கிளிப்போ இல்லை ரப்பர் பேண்டோ போட்டு நல்லா டைட்டாக கட்டி வைப்போம் இல்லையா ஸோ அந்த டைமில் உங்களுக்கு அவசரமாக தேடும்போது கிளிப்போ இல்லை ரப்பர் பேண்டோ கிடைக்கல அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி இந்த பாக்கெட்டை நீங்கள் க்ளோஸ் பண்ணி வைக்கலாம் நீங்கள் பாக்கெட்டை ஓப்பன் பண்ணும்போது கட் பண்ணுவீங்க இல்லையா அந்த வாய்ப்பகுதியிலேயே இன்னொரு சின்ன பீஸ் கட் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ரப்பர் பேண்ட் ஷேப்பில் இருக்கும் உங்களுக்கு பேக்கெட்டில் மீதி எவ்வளோ பொருள் இருக்கோ அந்த சைஸ் மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும் நிறைய இருந்தது அப்படின்னா கொஞ்சம் பெரிய சைஸாக தேவைப்படும் கொஞ்சமாக இருந்ததுன்னா சின்னதாக கட் பண்ணாவே போதும் இப்போ பாக்கெட்டை நல்லா மடிச்சு விட்டுட்டு நம்ம கட் பண்ண பீஸ் எடுத்து இந்த மாதிரி மாட்டிட்டீங்க வெளியில கொட்டாது நாமலா பிரிக்கிற வரைக்கும் இது வராது நல்லா டைட்டாவே இருக்கும் ஸோ எல்லா நேரங்கள்லயும் நம்ம வந்து ரப்பர் பேண்டோ இல்ல கிளிப்போ தேட வேண்டிய அவசியம் கிடையாது இந்த மாதிரி நம்ம வந்து மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் நினைக்கிறேன் ட்ரை பண்ணி பாருங்க இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம் இங்கே நான் வந்து பட்டர் தான் எடுத்திருக்கேன் இந்த பட்டரை நம்ம பிரெட் டோஸ் பண்ணும்போதோ இல்லை கேக் செய்யும் போதோ மொத்தமாக அப்படியே இருந்து எடுத்து வெளியில் வைப்போம் தேவையானதை மட்டும் யூஸ் பண்ணிட்டு மீதி இருக்கிறத அப்படியே மறுபடியும் எடுத்து ஃப்ரிட்ஜ்ல வச்சிருவோம் நம்ம ஒவ்வொரு தடவையும் ஃப்ரிட்ஜ்ல இருந்து வெளியில வச்சுட்டு மறுபடியும் உள்ள வைக்கும்போது இந்த பட்டர் வந்து நமக்கு ரொம்ப நாளைக்கு வராது சீக்கிரமாவே கெட்டு போயிடும் பட்டர் வாங்கின உடனேவே இதை அப்படியே எடுத்து நீங்க உள்ள வச்சிடாம சின்ன சின்ன பீசஸா பிரிச்சுட்டு அப்புறம் நீங்க ஸ்டோர் பண்ணிக்கலாம் இதை வந்து நான் சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணிக்கிறேன் அடுத்து பட்டரையுமே நம்மளோட தேவைக்கேத்த மாதிரி குட்டி குட்டி பீசஸா கட் பண்ணிக்கலாம் இந்த பட்டரை நம்ம கட் பண்ணும்போது ஃபுல்லாக ஃபுல்லா கத்திலையும் ஒட்டும் இல்லையா ஸோ பேப்பர் ஃபாயில இந்த மாதிரி இடையில வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி கட் பண்ணும் போது கத்திலையும் ஒட்டாது அதே மாதிரி நம்ம பட்டர்ல கை வைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது இந்த பேப்பர் ஃபாயில வச்சு அப்படியே சுத்தி நம்ம எடுத்துக்கலாம் ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸா பிரிச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவைப்படும் போது தேவையான அளவு மட்டும் ஃப்ரிட்ஜ்ல இருந்து வெளியில எடுத்து வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ரெண்டு சைட்லயுமே இந்த மாதிரி சுத்தி விட்டுருங்க இந்த மாதிரி நம்ம செய்யும் போது நிறைய பட்டர் வந்து வேஸ்ட்டும் ஆகாது யூஸ் பண்றதுக்குமே நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இதில் ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க மறக்காம நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கான்ல ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணுங்க தேங்க்யூ